வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பிற்பகல் தொடங்கி வைக்கிறார். ஊழல், தீவிரவாதம், குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு எதிராக எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். தமிழ்நாட்டில் நான்கு இடங்களில் உள்ள சிறுநீரக உறுப்பு மாற்று ஆணையம் மறுசீரமைக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் சட்டப்பேரவையில் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூலில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பிற்பகல் தொடங்கி வைக்கிறார். தொழிற்சாலை, மின்பகிர்மானம், சாலை, ரயில்வே, ராணுவ தளவாட உற்பத்தி, பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு பிரிவுகளில் பல்வேறு திட்டங்கள் இதில் அடங்கும். இவற்றை தொடங்கி வைப்பதற்காக இன்று காலை கர்னூல் வந்தடைந்த பிரதமர் நந்தியால் மாவட்டம் ஸ்ரீசைலம் பிரம்மாரம்ப மல்லிகார்ஜுன தேவஸ்தானத்தில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். ஊழல், தீவிரவாதம், குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு எதிராக எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா உறுதிபட தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் மத்திய புலனாய்வு முகமை சார்பிலான இரண்டு நாள் மாநாட்டை இன்று துவக்கி வைத்து பேசிய அமைச்சர், வெளிநாடுகளிலிருந்து நம் நாட்டிற்குள் தீவிரவாத செயல்கள் புரிவோரை சட்டத்திற்கு முன் நிறுத்துவதன் அவசியத்தை எடுத்துரைத்தார். நாட்டில் மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறையில் உள்ள நிலையில் சர்வதேச காவல்துறையினரை ஒருங்கிணைக்கும் பாரத் போல் இணையதளத்தின் மூலம் குற்றவாளிகள் எங்கிருந்தாலும் அவர்களை நீதிமன்றத்தின் முன் நிறுத்த முடியும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சியில் நாட்டின் எல்லை பாதுகாப்பு உறுதி செய்யப்படுவதுடன் சட்ட வழிமுறைகளும் வலுப்படுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் எடுத்துரைத்தார். நாட்டில் விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்க அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். கர்நாடக மாநிலம் ஜ்வல்காரா கிராமத்தில் விவசாயிகளுக்கான பயிற்சி முகாமை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், வேளாண் மண்வள அட்டைகள், உரங்கள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். பல்வேறு வகையான உணவு தானிய பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தப்பட்டதையும் அமைச்சர் எடுத்துரைத்தார். தீவிரவாதம், பொருளாதார சவால்கள், காலநிலை மாற்றம் தொடர்பான சவால்களை எதிர்கொள்ள ஐநா படை பங்களிப்பு நாடுகளின் ஒத்துழைப்பை வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். புதுடெல்லியில் ஐநா பங்களிப்பு நாடுகளின் தலைவர்கள் மாநாட்டில் இன்று உரையாற்றிய அமைச்சர், எல்லை தாண்டிய பிரச்சனைகளால் சவால்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாக இருப்பதை சுட்டிக்காட்டினார். நீதி, மாண்பு, வாய்ப்புகள் சமூகத்தின் அனைத்து தரப்பினருக்கும் வளம் என்பதை நோக்கமாக கொண்டு இந்தியா செயலாற்றி வருவதாக எடுத்துரைத்த அவர், உலக அமைதியை நிலைநாட்ட இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்வதாகவும் குறிப்பிட்டார். இதனிடையே இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளையும் அமைச்சர் மேற்கொண்டார்.
இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள எகிப்து வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு பத்ர் அப்தலாட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள உள்ளார். புதுடெல்லியில் நடைபெறும் முதலாவது இந்திய எகிப்திய உயர்நிலை பேச்சுவார்த்தைகளிலும் அவர் கலந்து கொள்கிறார். பிராந்திய பரஸ்பர நலன் சார்ந்த விஷயங்கள் குறித்து இதில் விவாதிக்கப்படுவதுடன் இரு நாடுகளின் அரசியல் ரீதியிலான நட்புறவை மேம்படுத்துவதற்கான ஆலோசனைகள் இதில் இடம்பெறுகிறது. உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் மற்றும் சுயசார்பு பாரதம் மூலம் சுதேசி இயக்கத்திற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்வேகம் அளித்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு சுதேசி இயக்கத்தின் மூலம் தற்சார்பு இந்தியாவிற்கான உணர்வும் தேசத்தின் பெருமையையும் நிலைநாட்டப்பட்டதை அவர் எடுத்துரைத்தார். தற்போது சுயசார்பு பாரதம் கைவினைஞர்களுக்கு ஆளுமை வழங்கி வளர்ச்சியடைந்த பாரத பாதையை வலுப்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்றி இருபத்தி ஆறாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. ஆங்கிலேயர்களின் வரி விதிப்பு முறைக்கு எதிராக போராடிய கட்டபொம்மனின் தியாக உணர்வை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தமது சமூக வலைதள பதிவில் நினைவு கூர்ந்தார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில், சிப்பாய் புரட்சிக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னரே விடுதலை போராட்ட உணர்வை பரவ செய்து உறுதிகுலையாமல் போராடி உயிர் துறந்த கட்டபொம்மனின் தியாகம் என்றென்றும் போற்றப்படும் என்றார். இந்நாளையொட்டி சென்னை கிண்டி காந்தி மண்டபம் வளாகத்தில் கட்டபொம்மனின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து, முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து, வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு, பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு, வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். ஆளுநரால் சில குறிப்புகளுடன் திருப்பி அனுப்பப்பட்ட தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். இச்சட்ட முன்வடிவு உட்பட டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக திருத்த மசோதா, ஊராட்சி தலைவர்களின் பதவிக்காலத்தை வரும் ஜனவரி ஐந்தாம் தேதி வரை நீட்டிக்க வகை செய்யும் சட்ட முன்வடிவு உள்ளிட்ட ஏழு மசோதாக்கள் பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டன. தமிழ்நாட்டில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை முறைகேடுகள் தொடர்பாக பாகுபாடு இல்லாமல் இரண்டு தனியார் மருத்துவமனைகளின் உரிமங்கள் ரத்து செய்யப்பட்டதாக மாநில மருத்துவ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்ட உறுப்பினர்கள் கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு விளக்கம் அளித்த அமைச்சர், இடைத்தரகர்கள் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். தமிழ்நாட்டில் நான்கு இடங்களிலுள்ள சிறுநீரக உறுப்பு மாற்று ஆணையம் மறுசீரமைக்கப்பட்டதாக அவர் எடுத்துரைத்தார். முறைகேடுகள் தொடர்பாக அரசு அதிகாரிகள் ஏழு பேர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை பெற புதிதாக விண்ணப்பித்தவர்களில் தகுதியுடையவர்களுக்கு வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் உரிமை தொகை வழங்கப்படும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். இருபத்தெட்டு லட்சம் பெண்கள் புதிதாக விண்ணப்பித்த நிலையில் ஆய்வுப் பணிகள் அடுத்த மாதம் இறுதிக்குள் நிறைவு பெற்று உரிமை தொகை வழங்கப்படும் என்றார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது வெளியான சில தகவல்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தொகுதி நம்பரை ஊராட்சி மோகனாவரம் விளாரி கிராமங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படும் என்று மாநில உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். மதுரையில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் புதிதாக கட்டப்படும் கோரிப்பாளையம் அப்பல்லோ மருத்துவமனை பாலங்கள், மதுரை பாத்திமா கல்லூரி அருகில் அமைக்கப்படும் புறவழி சாலைகளின் பணிகள் வரும் ஜனவரி மாதம் பயன்பாட்டிற்கு வரும் என்று மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏவவேலு கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள நான்கு மாநகராட்சிகளில் இணைக்கப்பட்டுள்ள கிராமங்களுக்கு பாதாள சாக்கடை மற்றும் எல்இடி விளக்குகள் வசதி செய்து கொடுக்க அரசு நிதி ஒதுக்கீடு செய்து பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். திருத்துறைப்பூண்டி தொகுதி கோட்டூரிலிருந்து சென்னைக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் நேரடி பேருந்து சேவை விரைவில் தொடங்கப்படும் என்று மாநில போக்குவரத்து அமைச்சர் திரு சிவசங்கர் கூறியுள்ளார். புதுக்கோட்டை தொகுதி திருக்கோக்கர்ணம் அருள்மிகு பிரகதாம்பாள் உடனுறை திருகோகர்ணேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வரும் ஜனவரி இருபத்தாறாம் தேதி குடமுழுக்கு நடைபெறும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு கூறியுள்ளார். கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு இருபது சதவிகித போனஸ் வழங்க தமிழக அரசு இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. கூட்டுறவு சங்கங்களில் ஒதுக்கப்படும் உபரி தொகையை கணக்கில் கொண்டு பணியாளர்களுக்கு இருபது சதவிகிதம் வரையிலும், உபரி தொகை இல்லாத சங்கங்களில் பணியாளர்களுக்கு பத்து சதவிகித போனஸ் மற்றும் கருணைத் தொகை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் தோணுக்கால் ஆட்டுச்சந்தையில் மூன்று கோடி ரூபாய் அளவிற்கு விற்பனை நடைபெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே உள்ள தோணுகால் கிராமத்தில் வாரந்தோறும் வியாழக்கிழமை ஆட்டு சந்தை நடைபெறுவது வழக்கம். வரும் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை என்பதால் இன்று நடைபெற்ற ஆட்டுச் சந்தையில் ஆடுகள் அதிகமாக கொண்டு வரப்பட்டன. பிற மாவட்டங்களில் இருந்து வியாபாரிகள் ஆடுகளை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். ஒவ்வொரு ஆடும் பத்தாயிரம், பதினைந்தாயிரம், இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் என தரம் பிரித்து விற்பனை செய்யப்பட்டன. இதனால் களைகட்டிய சந்தையில் சுமார் மூன்று கோடி ரூபாய் வரை ஆடுகள் விற்பனையாகியுள்ளன. இதனால் ஆட்டு வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம் உள்ளிட்ட தென் தீபகற்பத்தில் வடகிழக்கு பருவமழை இன்று துவங்கியுள்ளது. தென்கிழக்கு அரபிக் கடற்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடற்பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும், நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் லக்ஷ்யா சென் டென்மார்க்கின் ஆண்டன்சென்னை இன்று எதிர்கொள்கிறார். இரட்டையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் ராங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை சீன தைப்பே இணையுடன் இன்று பிற்பகல் மோத உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆந்திர மாநிலம் கர்னூலில் பதிமூன்றாயிரத்து நானூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பிற்பகல் தொடங்கி வைக்கிறார். ஊழல், தீவிரவாதம், குற்றவியல் நடவடிக்கைகளுக்கு எதிராக எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா உறுதிபட தெரிவித்தார். தமிழ்நாடு சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். தமிழ்நாட்டில் நான்கு இடங்களில் சிறுநீரக உறுப்பு மாற்று ஆணையம் மறுசீரமைக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் சட்டப்பேரவையில் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது. பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.